பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஒரு தடுப்போ ஒரு திரிபோ கடுகளவு என்றாலும் சீழ்வடிவோ வேறெதுவோ பயம் கொள்ளச் செய்தாலும் அச்சமின்றி தகவல் சொல்.
புற்றுநோய் எதிர்ப்பு சிகிச்சை விளக்கம். புற்றுநோய் உலகம் முழுவதும் பெரும் சவாலாக இருக்கும் ஒரு நோய். ஆனால் விஞ்ஞானிகள் தற்போது பயன்படுத்தி வரும் ஒரு முக்கியமான முன்னேற்றம்தான் நோய் எதிர்ப்பு சிகிச்சை immuno therapy. இது மருந்துகளால் மட்டும் புற்றுநோயை கட்டுப்படுத்தாமல் நம் உடலின் இயற்கையான பாதுகாப்பு முறை நோய் எதிர்ப்பு அமைப்பையே பயன்படுத்துகின்றது. நோய் எதிர்ப்பு அமைப்பின் பங்கு. நம் உடலில் உள்ள இம்யூன் சிஸ்டம் இதுதான் பாக்டீரியா, வைரஸ் போன்ற வெளிப்புற நுழைவுகளை எதிர்த்து நம்மை காத்து வருகின்றது. ஆனால் புற்றுநோய் செல்கள் நம் உடல் செல்களில் இருந்தே உருவாகின்றன. அவை தங்களை மறைத்து நோய் எதிர்ப்பு செல்களின் கண்களில் படாமல் தப்பிவிடுகின்றன. இதனால் புற்றுநோய் கட்டிகள் வளரத் தொடங்குகின்றன. immuno therapy என்றால் என்ன? immuno therapy என்பது நம் நோய் எதிர்ப்பு அமைப்பை வலுப்படுத்தி புற்றுநோய் செல்களை கண்டுபிடித்து அதன் மூலமாக அவைகளை தாக்க வைப்பது. அதாவது உடலின் இயற்கையான இராணுவத்தை தூண்டி புற்றுநோயுடன் போராடச் செய்வது. இம்யூனோதெரப்பியின் முக்கிய வகைகள். செக் பாயிண்ட் இன்ஹிபிட்டர்ஸ். புற்றுநோய் செல்கள் தங்களை மறைத்து என்னை தாக்காதே என்று நோய் எதிர்ப்பு அமைப்பை ஏமாற்றுகின்றன. இந்த செக் பாயிண்ட் இன்ஹிபிட்டர்ஸ் என்ற மருந்துகள் அந்த பூட்டுக்களை உடைத்து இம்யூன் செல்கள் புற்றுநோயை அடையாளம் காண உதவுகின்றன. CAR T cell therapy. இது ஒரு நவீன முறையாகும். நோயாளியின் டி செல்களை ஆய்வகத்தில் மாற்றி அமைத்து அவற்றிற்கு புற்றுநோயை அடையாளம் காணும் திறன் கொடுக்கப்படுகின்றது. பிறகு அவை மீண்டும் உடலுக்குள் செலுத்தப்படுகின்றன. மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ். இவை செயற்கை புரதங்கள். புற்றுநோய் செல்களின் மேற்பரப்பில் ஒட்டிக்கொண்டு நோய் எதிர்ப்பு அமைப்பு மூலம் புற்றுநோய் செல்களை அழிக்க தூண்டுகின்றன.
கேன்சர் வேக்சின்ஸ், விசேஷமாக புற்றுநோய் செல்களுக்கு எதிராக வடிவமைக்கப்பட்ட தடுப்பு ஊசிகள். இவை உடலை எதிர்காலத்தில் புற்றுநோய் தாக்குதலில் இருந்து காப்பதற்கு உதவுகின்றன. இம்யூனோதெரப்பியின் பலன்கள்: புற்றுநோயை இயற்கையான பாதுகாப்பு அமைப்பின் மூலம் அடக்கி வைக்கின்றது. சில நோயாளிகளுக்கு நீண்டகால முழுமையான குணம் கிடைக்கின்றது. மற்ற மருந்துகளுடன் சேர்த்து பயன்படுத்தினால் சிறந்த நல்ல விளைவுகளை தருகின்றது. சவால்கள் மற்றும் பக்க விளைவுகள். எல்லோருக்கும் ஒரே மாதிரி இது வேலை செய்யாது. சிலருக்கு அதிக சோர்வு, காய்ச்சல், தோல் அரிப்பு போன்ற பக்க விளைவுகளும் ஏற்படலாம். செலவும் கூட அதிகமாக ஏற்படுகின்றது. ஆனால் மருத்துவ முன்னேற்றங்கள் நாளுக்கு நாள் இந்த சவால்களை குறைத்து கொண்டே வருகின்றன. நிறைவாக, கேன்சர் immuno therapy என்பது நம் உடலின் இயற்கையான பாதுகாப்பையே புற்றுநோயை எதிர்க்க பயன்படுத்தும் ஒரு புரட்சிகரமான சிகிச்சை. இது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோருக்கு புதிய நம்பிக்கை மற்றும் எதிர்காலத்திற்கு புதிய வாய்ப்புகளை அளிக்கின்றது.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.